மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கங்கள். வேறுபட்ட சொல்லை தெரிவு செய்தல் பகுதி 2 சந்திக்கின்றோம். முக்கியமாக இந்த காணொலியை பார்ப்பவர்கள் இதுவரை எமது ஆசிரியம் தளத்தை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யும் போது எங்களுக்கு அது உற்சாகத்தை தரக்கூடியதாக இருக்கும். பகுதி 1 பார்க்காதவர்கள் பார்த்து கொள்ளவும். முதலாவது வினா, குமார், சிறுமி, மாலினி, தேவி, நாயகி. இதில் சரியான விடை குமார். இரண்டாவது வினா, மா, பலா, வேம்பு, தோடை, கத்தரி. சரியான விடை கத்தரி. மூன்றாவது வினா, கடல், குளம், ஆறு, நதி, அணை. சரியான விடை அணை. நான்காவது வினா, எலி, நாய், குரங்கு, கழுகு, மாடு. சரியான விடை கழுகு. ஐந்தாவது வினா, கலன், கிலோமீட்டர், நிறை, அடி, இராத்தல். சரியான விடை கிலோமீட்டர். ஆறாவது வினா, நடனம், வித்தை, சங்கீதம், நாடகம், கலை. சரியான விடை கலை. ஏழாவது வினா, செவ்வரத்தை, மல்லிகை, ரோஜா, தாமரை, அன்னாசி. சரியான விடை அன்னாசி. எட்டாவது வினா, ஊசி, ஆணி, செம்பு, சுத்தியல், திருகுவளை. சரியான விடை செம்பு. ஒன்பதாவது வினா, கீர்த்தி, புகழ்ச்சி, பெருமை, இகழ்ச்சி, மதிப்பு. சரியான விடை இகழ்ச்சி. பத்தாவது வினா, நட்பு, பகை, உறவு, சிநேகம், கேண்மை.
சரியான விடை பகை. மாணவர்கள் பெற்ற புள்ளிகளின் எண்ணிக்கையை கீழே கமெண்ட்ஸ் பகுதியில் தெரிவிக்கவும்.